ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திரே ஜெய ஜெய் ஜெய ஜெய்குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன சோதிடர் இன்னைக்கு நம்ம மாசி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த மாசி மாதம் வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு பிறக்குது மகாநக்ரத்தில் பிறக்குதுங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னென்னா நான் கொஞ்சம் ஓரளவு இவ்வளோ நாளாக வந்து கஷ்டங்கள் அந்த கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இப் இருந்து ஸ்டார்ட் ஆயிரும் இந்த மாதத்துலேருந்து கண்டிப்பா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும் ஆல்ரெடி உங்களுக்கு ராகு கேது பிரச்சனை இருக்குது இந்த கேது வந்து உங்க ராசியில் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க நான் எப்பவுமே வாழ்க்கை வந்து நீங்க ஸ்வீட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா உங்களால சாப்பிட முடியுமா திகட்டிரும்ல அது தான் இந்த கஷ்டம் ஞாபகம் வச்சுங்க வேற என்ன ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கே தெரியல ஆனால் கன்னி ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்கன்னு எனக்கும் தெரியுங்க பட் ஆனா இந்த ராகு கேதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இந்த மாசம் வந்து இந்த மாசம் வந்து சுக்கரன் ரெண்டு கூடிய சுக்கரன் வந்து உங்களுக்கு உச்சங்க ஒன்பது ரெண்டு கூடிய சுக்கரன் ஏழாம் இடத்துல உச்சமா இருக்கு அதுதான் ஹைலைட் இந்த சுக்கரன் தான் வந்து உங்களுடைய ராசியை பார்க்கறாரு இதனால வந்து பல யோகங்கள்ங்க அதே மாதிரி பரிவர்த்தனை ஆகுதுங்க குருவும் வக்ர நிவர்த்தியாகி பரிவர்த்தனை ஆகுது குருவும் உங்க ராசியை பார்க்கறாரு அதாவது ஒன்பதுல இருந்தாலும் பார்ப்பாரு அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு போனாலும் குருவோடைய அனுகிரகம் கிடைக்குது அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பெறாரு உச்சம் ஆட்சி இது ரெண்டுமே மாத்தி மாத்தி நடக்கிறதுனால இன்கம்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அத்தனையுமே ரிலீஸ் ஆகி படிப்படியா படிப்படியா ஒரே ஒரே நேரத்தில் ஒபாமா ஓவர் நைட்ல ஒபாமா அப்படி நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா அது நடக்காது பட் ஆனால் படிப்படியா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உறுதியாக இருக்கு ஃபர்ஸ்ட் செல்ஃபா நீங்க மோட்டிவேட் பண்ணிக்கோங்க கன்னிராசிக்காரங்க கிட்ட என்ன அப்படின்னா நல்ல மைண்ட் பவர் இருக்கு அதாவது உங்களுக்கு வந்து என்ன உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையுமே பிடிங்கிட்டு ஜீரோ ஆக்கிட்டு உங்களை விட்டா கூட நீங்க வந்து ஒரு ராஜ்ஜிய

மீராசிக்காரங்களே எல்லாரையும் புரிஞ்சுக்கங்க நீங்க தான் பல பேத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு வரணும் கடைசியில் அதனால எதுவுமே எதிர்பார்க்காதீங்க அப்போ வேற யார் ஆறுதல் சொல்லுவா அப்படின்னா ஒரு பெரிய கண்ணாடி வாங்கி மாட்டி உங்களுக்கு நீங்களே ஆறுதல் அன்பு எல்லாமே கொடுத்துக்கணும் இயல்பாகவே இது கன்னிராசிக்கு வராதுன்னு நான் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஸோ உங் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க யாருக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு அன்பை எதிர்பார்க்காதீங்க ஏன்னா புதன் வந்து பெற்றோர்கள்னாலே கைவிடப்பட்ட ஒரு கிரகம் ஸோ அவர் தான் உங்களுக்கு ராசி அதனால வந்து இத நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் இதை மட்டும் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய லெவலில் உயர்ந்துருவீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது செவ்வாய் திக் பலம் அதாவது இந்த மாதம் வந்து செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் அதே மாதிரி ஆறாம் இடத்துல சூரியன் சனி உங்கள் ராசி அதிபதி புதன் இருக்குது இது வந்து என்ன ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புங்க இதில் வந்து இன்னொன்று என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதன் வந்து நீச்சமாகிறாரு ஏழாம் இடத்துல நீச்சமாகிறாரு இது நீச்சமாகும் போது கஷ்டம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நீச்ச பங்க ராஜ யோகம் ஆனால் ஒரே ஒரு பரிக ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் ஆனால் எழுத்தும் கவுத்தம் அப்படின்னு மட்டும் நீங்கள் செய்யாதீங்க தயவு செய்து செய்யாதீங்க நீங்கள் புத்திசாலி நான் அதை வந்து கன்னிராசி கன்னிராசிக்காரங்க வந்து புத்திசாலி அப்படிங்கிறது ஓகே அதே மாதிரி சமயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய நபர் நீங்கள் ஆனால் இந்த இருபத்தி ஏழாம் தேதி புதன் நீச்சமாகறதுனால இந்த இது வந்து என்னன்னா குரு அல்லது அதாவது சுக்கரன் கூடயே அந்த புதன் இருக்கும் பரிவர்த்தனை ஆனதுக்கு அப்புறம் குரு கூட சேர்ந்திருக்கும் அப்ப நீச்சபங்க ராஜயோகம் உங்களுக்கு ஒரு ராஜயோகம் கண்டிப்பா இந்த மாசம் உறுதியாக உண்டு ஆனா என்ன அப்படின்னா ஒரு முடிவெடுக்கும் போது நீங்க யாரையாவது கேட்டுடுங்க உங்களுக்கு வெல்விஷரோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களோ இது மாதிரி கேட்டுட்டு அதை நீங்க கன்சிடர் பண்ணி யோசிச்சுட்டு ஒரு செயலை செய்யறது ஒரு முடிவெடுக்கிறத பண்ணுங்க இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா சக்சஸ் ஆயிடுவீங்க இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல இன்கம் பார்ட்னர்ஸ் மூலியமா வந்து நல்ல லாபங்கள் அதே மாதிரி வந்து புது பார்ட்னர் கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் தேடி வருது புது மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் புது புது விஷயங்கள் நடக்கிறது நடந்துடும் அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி எதிர்பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் நல்ல வருமானமும் வருமான உயர்வு நல்ல ஊதியம் இது எல்லாமே தாராளமாக கிடைக்கும் படிக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல ஞாபகத்திறன் வரும் உங்களுக்கு படிப்புல ஆர்வம் வரும் படிப்பை பொறுத்த ரொம்ப அருமையா இருக்கு உயர்கல்வியில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரா இருக்கு எந்தவித தடையும் இல்ல உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாடு போகக்கூடியதோ அல்லது வெளி மாநிலம் போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாசம் இருக்கு செவ்வாய் வந்து உங்களுக்கு திக் இருக்காரு அவர் நாலாம் இடத்தை பார்க்குறாரு வீடு வாங்கக்கூடியது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு இப்போ சனி ஆறாம் இடத்தை பாக் ஆறாம் இடத்துல இருக்காரு அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு கூடைய சூரியனும் ஆறாம் இடத்துல இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க மருத்துவ செலவு அப்படிங்கிறது இந்த மாதம் உறுதியாக இருக்கு தேவையில்லாத விரயம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதியை விரயஸ்தானத்தை பார்க்குறனால இந்த மாதம் வந்து தேவையில்லாத விரயம் அப்படிங்கிறது ரொம்ப வரும் கன்னிராசிக்காரங்க வருமானம் இல்லை ஆனால் நிறைய செலவு மட்டும் ஆகுது அப்படி நீங்கள் சொல்கிறது என் காதல் நல்லா கேட்குது பட் ஆனால் இது பர்மனெண்ட் கிடையாது இது எல்லாமே கண்டிப்பாக மாறக்கூடிய காலகட்டம் இருக்குது இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு நாலு குடையவர் பாதகாதிபதியாக இருக்கிறனால கண்ணீ ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு குலதெய்வ தோஷம் இருக்கு ஸோ அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணி குலதெய்வத்தை அனுகிரகத்தை வாங்க வாங்க உங்களோட வாழ்க்கையும் குடும்பமும் குலமும் செழித்து நிற்கும் அதனால் தெய்வ வழிபாடு தான் நீங்கள் பண்ணணும் தெய்வத்தை நம்புங்க உங்களுக்குன்னு சில சர்க்கிளை வச்சுக்கோங்க அவங்களுக்கு உதவி பண்ணுங்க கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு புதையல் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீங்க முன்னேறி போகக்கூடிய காலகட்டங்கள் தான் இவ்வளோ நாள் இருந்த கஷ்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் அதை நினைச்சுக்கிட்டு இந்த மாசம் எல்லாமே நீங்க அதாவது நகர்த்தி கொண்டு போகணும் நம்மளுடைய வாழ்க்கையில் எதையாவது நகர்த்தணும் அப்படின்னா நமக்கு இனிமையான நினைவுகளோ அல்லது எதிர்காலத்தில் நம்ம ரொம்ப நல்லா இருப்போமோன்னு நினச்சிட்டு என்ன செய்யணும் மூவ் ஆன் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாகவே இந்த கேது இருக்க வரைக்கும் கொஞ்சம் இப்போ ஸ்ட்ரகிள்ஸோ அல்லது தடை தாமதமோ இருக்க தான் செய்யும் பட் ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு மூலிமா கண்டிப்பாக மாற்றிக்க முடியும் ஒரு விஷயம் செஞ்சோன்னே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அது நல்ல அமைப்புகள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்கலாம் ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸு அதாவது ஜாக்பாட் சொன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அரசியல்வாதிகளுக்கும் இது ரொம்ப சூப்பர் சுக்கிரன் உச்சமான காலகட்டங்கள்னால உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பரவும் பெரிய பதவி அப்படிங்கிறது திடீர்னு கிடைக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துணைக்கு மாறதுக்கு உண்டான அமைப்புகள் கண்ணீராசிக்கு இருக்குது வீடு வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் இருக்கு வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும் கடன் ரீதியான பிரச்சனைகள் நிறைய பேத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு முருகன் வழிபாடு பண்ணுங்க நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள் கடன் ரீதியாக ரொம்ப கழுத்தை நிற்கிற அளவுக்கு கஷ்டங்கள் அந்த மாதிரி யாருக்காவது இருந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் நரசிம்மருக்கு வந்து பார்த்திங்கன்னா பானகம் வைத்து வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா இந்த மாதம் ஆறாவது இடமாக கடனை குறிக்கக்கூடிய இடத்துல வந்து சூரியன் புதன் சுக் சூரியன் புதன் சனி இருக்குது ஆறாம் இடம் ரொம்ப வலுத்திருக்கனால எதிரிகள் உங்களுடைய எதிரிகளுக்கெல்லாம் கொண்டாடக்கூடிய தான் ஆனாலும் நீங்கள் அமைதியாக போங்க ஆனால் உங்களுக்கு நல்ல காலகட்டம் அதாவது அடுத்த மாதம் இந்த அதாவது மூவ் ஆன் பண்ணி போறதுலயே வருது இனி வர காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு எந்த ஒரு விஷயமே சமாளிக்க முடியும் சாதுரியமாக கையாளக்கூடிய ராசிக்காரங்க அதனால ரொம்ப நல்லா இருக்கு எதை பத்தியுமே யோசிக்காதீங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்காதீங்க முக்கியமா நடந்து முடிந்த கசப்பான விஷயங்களை பத்தி யோசிக்காதீங்க இனி நம்ம எப்படி இருக்கணும் ராஜ வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் உங்களை நோக்கி வருது அதை மட்டும் தான் மைண்ட்ல இருக்கணும் இவ்வளவு நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு இந்த மாதத்துல விநாயக புள்ளையார் சுழி போடுற மாதிரி விநாயகருடைய அருளாலையும் பெரும் கருணையினாலுமே உங்களுக்கு நல்ல அமைப்புகள் உறுதியாக உண்டுங்க பெண்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பர் பெண்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல தான் ஆரம்பிக்குது வச்சுக்கங்க நீங்க எவ்வளவு இவ்வளோ நாளா வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க அது எல்லாத்துக்குமே இப்போ பரிகாரம் மாதிரி வந்து ஆடை சேர்க்கை ஆபரண சேர்க்கை நீங்க நினைச்சது எல்லாத்தையும் வாங்க முடியும் அதே மாதிரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு குரு அனுகிரகம் இருக்கு இப்போ ரொம்ப நாளா கல்யாணம் ஆயிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை குலதெய்வத்துக்காக அதாவது குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கனாலே இந்த டைமில் வந்து உங்களுக்கு சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது வந்துடும் இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு செவ்வா வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு அதனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது கிரக நிலைகளும் ரொம்ப நல்லா இருக்கு சுக்கரன் உச்சத்தில் இருக்கனால இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு தானாக தேடி வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்